அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆ மக்களே, மன மகிழ்ச்சியும் அமைதியும் இறைவன் தந்தது இல்லையா? அதை ஒருபோதும் நம்மளிடமிருந்து யாரும் தட்டி பறிக்க முடியாது. ஏனென்றால் நாம் இறைவனை சார்ந்தவர்கள். இறைவன் நம்மீது அதிக அக்கறை கொண்டுள்ளார். அந்த அக்கறை நிமித்தம் ஒவ்வொரு நாளும் நமக்கு என்ன தேவையோ அதை அவர் தருவார் இல்லையா? இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? நீதிமொழிகள் நூல் அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தை பத்திலிருந்து பதிமூன்று முடிய. நல்லாரின் வாழ்க்கை வளமடைந்தால் ஊரார் மகிழ்ந்து கொண்டாடுவர். பொல்லார் அழிந்தால் அவருடைய ஆர்ப்பரிப்பு உண்டாகும். நேர்மையாளரின் ஆசியாலே நகர் வளர்ந்தோங்கும். பொல்லாரின் கபட பேச்சாலே அது இடிந்தொழியும். அடுத்திருப்போரை இகழ்தல் மதிகெட்டோரின் செயல், நாவடக்கம் விவேக உள்ளோரின் பண்பு. வம்பளப்போர் மறைச்செய்தியை வெளிப்படுத்தி விடுவர், நம்பிக்கைக்குரியவரோ அவற்றை மறைவாக வைத்திருப்பர். நம்பிக்கைக்குரியவர் யார்? இப்போ நாம் ஒருத்தட்ட ஒரு விஷயம் சொல்கிறோம் இல்லையா? இதை வெளியே சொல்ல வேண்டாம் என்று சொல்லும்போது அதை நம்பிக்கையாக வைத்திருப்போர் தான் நம்பிக்கைக்குரியவர்கள். அதை வெளியில் சொன்னால் அந்த ரகசியம் வெளியே வந்து விடுமா இல்லையா? அப்போ அந்த ரகசியம் வெளியே வரும்போது அவர்கள் நமக்கு நம்பிக்கைக்குரியவர்களா? இல்லை. அதுதான் வம்பளப்போர் மறைச்செய்தியை வெளிப்படுத்தி விடு. அப்போ நாம் நம்பிக்கைக்குரியவர் யார், வம்பளப்போர் யார் என்று தெரியாமலே நம் செய்திகளை சொல்லுகிறோம் இல்லையா? இது நம்ம கண்டிப்பாக அறிஞ்சிருக்கிற வேண்டியது. அப்படி அறியும் போது தான் நமக்கு ஒரு நிறைவான வழி கிடைக்கும் நமக்கு. அதுபோல் நாவடக்கம் விவேகமுள்ளவரின் பண்பு. என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோன்னு தெரிஞ்சே நம்ம பேசணும் இல்லையா? இல்லையா நம்ம கரெக்டாக அந்த நாவை அடக்கிடணும். நம்ம பேசுகிறது வில்லங்கத்தில் வந்து முடியும்னா நம்ம அதை அமைதியாயிடணும். ஏன்னா அடுத்திருப்போரை இகழ்தல் மதிகெட்டோரின் செயல். ஒன்றாவே கூட இருப்பாங்க, ஒரு குத்தல் கொடுப்பாங்க பாருங்கள் பேச்சிலேயே. அப்படி இந்த குத்தல் பேச்சு கொடுக்கும்போதே அப்படி வலிக்கும் அவங்களுக்கு. ஏன்னா அவங்க காயப்படுத்தி பார்க்குறதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் அந்த இது. அப்படிப்பட்டவங்களோட நாம் உறவுமுறை வைத்திருப்பதும் நல்லதல்ல இல்லையா? அதுபோல்தான் பொல்லாரின் கபட பேச்சாலே அது இடிந்தொழியும். ஏனென்றால் நேர்மையாளரின் ஆசியிலே நகர் வளர்ந்தோங்கும். ஒரு நகரோ ஒரு நாடோ ஒரு வீடோ இருக்க வேண்டும் என்றால், நிறைவாக இருக்க வேண்டும் என்றால் எல்லாமே நன்மை நிறைந்ததாக இருக்க வேண்டும். பொய் சொல்லணும்னு அவசியம் என்ன இருக்குது? நாம் கபட பேச்சு பேசணும்னு அவசியம் என்ன இருக்குது? நமக்கு இருக்கிறத சொல்லுவோம், இல்லை இருக்குன்னா இருக்கும்போ, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுவோம். அப்படி சொல்கிறதுல தப்பு இல்லையே. அப்போ நாம் பேசுகிறத மட்டும்தான் நம்ம என்ன பேசுகிறோன்னு தெரியணும் இல்லையா? நல்லாரின் வாழ்க்கை வளமடைந்தார் ஊரார் மகிழ்ந்து கொண்டாடுவர். பொல்லார் அழிந்தால் அவருடைய ஆர்ப்பரிப்பு உண்டாகும். தாழ்நிலையில் இருக்கின்ற நம்மை இறைவன் உயர்த்துகிறார் என்று வைத்துக்கொள்வோம்.
நம் தேவைகளிலிருந்து நமக்கு என்னென்ன தேவையோ அனைத்து அவர் செய்து தருகிறார். அப்படிங்கும்போது என்ன நிலையில் இருந்தாங்க? கடவுள் கடவுள்னு இருந்தாங்க. கடவுள் அவங்களை நேர்மையாக வழி நடத்தினார், நிறைவாக வழி நடத்தினார். கடவுள் கடவுள் என்று இருக்கோம், பிறர் செல்வத்தை கொண்டா நாம் உயர வேண்டும்? இல்லை, நம் உழைப்பை கொண்டு உயர வேண்டும். அதுதான் கடவுளுடைய கிருபை இல்லையா? பிறரிடம் சுரண்டி நாம் உயர்வோம் என்றால் அது கடவுளுடைய கிருபை இல்லை, அது கபடத்தனமான வாழ்க்கை. இறைவனோடு இருந்து கொண்டே கபட பேச்சு பேசி நாம் பெற்றுக்கொள்கிறோம். அப்போ நாம் எப்படி இருக்க வேண்டும்? இறைவனோடு இணைந்து இருக்கும்போது நம் உழைப்பை கொண்டு வாழ வேண்டும், நம் உழைப்பை முன்னேற வேண்டும். நமக்கு என்ன தேவையோ, இப்போ ஒரு பேங்குக்கு போகிறோம், ஒரு லோன் எடுக்கணுமா, இறைவனை நினைத்து போனால் கண்டிப்பாக அது கிடைக்கும் நமக்கு. அதிகாரியின் கண்கள் இரக்கம் தயவையும் கொடுத்து அவர் அதை நமக்கு தரும்படி செய்வார். அப்போ நேர்மையாளராக இறைப்பற்றுள்ளோராக நாம் வாழும்போது நமக்கு என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்குங்கிறதை இறைவன் நிறைவாக இறை வார்த்தையின் மூலம் தெளிவுபடுத்துகிறார். அப்போ அந்த இறை வார்த்தையை நாம் வாசிக்கும் போதும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அந்த இறைவார்த்தை வாசித்து வாசிக்க வாசிக்க அந்த இறைவார்த்தை என்னவாகிறது? நமக்கு ஒரு பெரிய உணவாகிறது. நமக்கு அந்த உணவு நம்மளை ஒவ்வொரு நாளும் வாழ வைக்கிறது இல்லையா? நம்ம எப்படி இருக்கோம்? இறைவார்த்தை வாசிக்கின்றவர்களாக இருக்கிறோமா, இல்லை கேட்டும் கேட்காதவர்களாக இருக்கிறோமா? சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய இரக்க பெருக்கத்திற்கு அளவே இல்லை. ஆமாண்டவரே, இதுகால் வரைக்கும் நாங்கள் எப்படி இருந்தோம், எந்த நிலையில் இருந்தோம் ஆமாண்டவரே தெரியவில்லை. ஆனால் இப்பொழுது நீர் ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையின் மூலம் எங்களுக்கு பதில் கொடுக்கிறீர் ஆண்டவரே. அந்த இறை வார்த்தை கேட்டு அதன்படி நடந்து அதன்படி செயல்படும்படி செயல்படும்படி நீர் எங்களை வழிநடத்துகிற அந்த கிருபைக்கு நன்றி கூறம்பா. எல்லா நிலையிலையும் நீரின்றி நாங்கள் இல்லை என்ற அந்த உணர்த்துதலை மட்டும் நீர் எங்களுக்கு தர வேண்டும் ஆண்டவரே. அந்த வரத்தை நீர் எங்களுக்கு தந்த கிருபைக்கு நன்றி கூறி எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.